Hello guys, welcome back to Shasha world. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்களுக்கு வந்துட்டு HI-TECH லேபில் வந்துட்டு வேலைவாய்ப்பு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு வந்துட்டு இரண்டாம் கட்ட தேர்வு வந்துட்டு நடைபெற போகுது. அதுக்கான ரிசல்ட் இன்னும் வரல. பட் வந்துட்டு எக்ஸாம் டேட்டு எல்லாமே வந்துட்டு அறிவிச்சிட்டாங்க. அதை பற்றி ஃபுல்லாக பார்ப்போம். இப்போ தான் நம்ம சேனலில் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இன்னும் நம்ம telegram குரூப்பில் நீங்கள் ஜாயின் ஆகாமல் இருந்தாக்கா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், லிங்க் மூலியமாக வந்துட்டு ஜாயின் பண்ணிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அதாவது இப்போது 22,931 தொடக்கப்பள்ளியில் வந்துட்டு ஸ்மார்ட் போர்டு வந்துட்டு அமைச்சிருக்காங்க. அதுபோல் வந்துட்டு 8209 HI-TECH lab வந்துட்டு புதுசாக வந்துட்டு உருவாகிருக்கு. இந்த 8209 HI-TECH லேபில் பணிபுரியறதுக்கு ITK volunteers choose பண்ணியிருக்காங்க. இதற்கான முதல் கட்ட தேர்வும் நடைபெற்றது.
அந்த தேர்வு எழுதக்கூடியவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அந்த முதல் தேர்வில் செலக்ட் ஆனவங்க தான் வந்துட்டு இரண்டாம் கட்ட தேர்வுக்கு வந்துட்டு போக போகிறாங்க. அதுக்கு வந்துட்டு இப்போலேருந்தே நீங்கள் ப்ரிப்பேர் ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே இருந்த ஸ்கில் டெஸ்ட்டை விட இது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. பட் அதே மெத்தடில் தான் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த HI-TECH lab தேர்வு வந்துட்டு 5ஆம் தேதி வந்துட்டு நடைபெறும். அதாவது எப்படின்னாக்கா ஒரு குரூப் குரூப்பாக வந்துட்டு நடைபெறதா சொல்லியிருக்காங்க. இது வந்துட்டு ஆஃப்லைன் எக்ஸாம் தான். நீங்கள் வந்துட்டு ஒரு ஸ்கூலுக்கு போய், அதாவது ஹையர் செகண்டரி ஸ்கூல் ஆல்ரெடி வந்துட்டு இல்லம் தேடி கல்விக்கு எழுதிருப்பீங்க. அதுமாதிரி HI-TECH lab உள்ள ஒரு ஸ்கூலில் போய் தான் நீங்கள் எழுதுகிற மாதிரி இருக்கும், ஹையர் செகண்டரி ஸ்கூலில். இது காலை மாலைன்னுட்டு 2 பேட்சாக நடக்கும். ஃபஸ்ட்டு பேட்ச் வந்துட்டு காலை வரைக்கும் ஒரு 3 பேட்சாக பிரிப்பாங்க. ஒவ்வொரு பேட்சுக்கும் 15 பேர், மொத்தம் 6 பேட்ச் நடக்கும். ஓகேவா? ஒன் டேக்கு வந்துட்டு 90 பேர் வந்துட்டு இந்த எக்ஸாமை எழுத போகிறாங்க. இந்த தன்னார்வலர்களுக்கு வந்துட்டு ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஹால் டிக்கெட் கொடுத்துருவாங்க. அந்த ஹால் டிக்கெட் இருந்தால் மட்டும்தான் எக்ஸாம் எழுத வந்துட்டு உள்ளே விடுவாங்க. இந்த ஹால் டிக்கெட்டு நீங்கள் வந்துட்டு எக்ஸாமுக்கு வந்துட்டு பாஸ் ஆகிட்டீங்க அப்படின்னாக்கா, அதாவது ஃபஸ்ட்டு பேட்ச் ஃபஸ்ட்டு ஸ்கில் டெஸ்ட்டில் பாஸ் ஆனாக்கா உங்களுக்கு மெசேஜ், அதாவது நீங்கள் எந்த நம்பரை வச்சு உங்களுக்கு லிங்கெல்லாம் வந்துச்சோ அந்த நம்பருக்கு, அந்த மெயிலுக்கு, அதாவது ஐடிகேல ரிஜிஸ்டர் பண்ண மொபைல் நம்பருக்கு தான் மெசேஜ் வரப்போகுது. ஓகேவா? நீங்கள் பாஸ் ஆனீங்கனாக்கா அந்த ஃபோன் வந்துட்டு செக் பண்ணி பார்த்துங்க. நான் பார்க்கல, நெட்ஒர்க் இல்லை, ரீசார்ஜ் பண்ணல, எந்த காரணமும் சொல்லாமல் ஃபோன் நம்பரும் மெயிலும் கண்டிப்பாக செக் பண்ணி பார்த்துக்கிட்டே இருங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டு தான். நீங்கள் வந்துட்டு கம்ப்யூட்டரில் தான் எக்ஸாம் எழுதணும். நீங்கள் வந்துட்டு ஆன்சர் வந்துட்டு நெட்லேருந்து கூட நீங்கள் சர்ச் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸாம் டைம் வந்துட்டு இப்போது 10 ஓ கிளாக்னாக்கா நீங்கள் வந்துட்டு 9 ஓ கிளாக்கே, அதாவது 1 ஹவர் பிஃபோராகவே வந்துட்டு எக்ஸாம் ஹால்குள்ளே வந்துடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லேட்டாக வந்தால் எக்ஸாமுக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் லஞ்ச் வேணுன்னா நீங்களே வந்துட்டு சாப்பாடு எடுத்துகிட்டு போயிடணும் அதுவும் சொல்லிட்டாங்க. ஓகேவா?
நீங்கள் ஃபஸ்ட்டு தேர்வு அட்டன் பண்ணலை அப்படி இப்படின்னு ஏதோ ஒரு காரணம் சொன்னீங்கன்னாக்கா அதையும் ஏற்றுக்க மாட்டாங்க. இதில் ரிசல்ட்டு வந்து பாஸ் ஆனவங்க ஹால் டிக்கெட் வச்சுருந்தா மட்டும்தான் எக்ஸாம் எழுத அலோவ் பண்ணுவாங்க. இந்த எக்ஸாம் பார்த்தீங்கன்னாக்கா மாவட்ட கல்வி அலுவலர், திட்ட அலுவலர், உதவி திட்ட அலுவலர், ஐடிகே கோஆர்டினேட்டர், அப்புறம் ஸ்கூல் ஹெச்எம், கம்ப்யூட்டர் டீச்சர் எல்லாருமே இருப்பாங்க. இந்த டெஸ்ட்டு நடக்கும்போது ஒரு பேட்சுக்கு வந்துட்டு 15 பேர் மட்டும்தான். 15 15 பேராக 1 ஹவர் நடக்கும். ஓகேவா? நீங்கள் இப்போலேருந்து ப்ரிப்பேர் ஆகுங்க. மோஸ்ட்லி வந்துட்டு உங்களுக்கு ஐடிகே ஸ்கூல் ஸ்டார்டிங்கில் நீங்கள் எக்ஸாம் எழுத எங்கே போனீங்களோ அந்த ஸ்கூலாக தான் இருக்கும், உங்கள் நியர்பையில் தான் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.